சார் வணக்கம் சார், உங்கள் நேம் சார்?
வணக்கம், நான் ராஜேந்திரன், ஓகேங்களா, இளைஞர்நல விஞ்ஞானி, தோட்டக்கலை இது சென்ட்ரல் ஹார்டிகல்ச்சர் எக்ஸ்பெரிமெண்ட் ஸ்டேஷன் சட்னி கொடகு. அது வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்குது.
ஆ
இந்திய தோட்டக்கலை ஆராய்ச்சி நிறுவனத்தோட ஒரு ரீஜனல் ஸ்டேஷன். அது வந்து பார்த்தீங்கன்னா மடிக்கேரி பக்கம் இருக்குது.
ஆ ஆ
அங்கே மெயினாக வந்து பார்த்தோம்னா ஃப்ரூட் கிராப்ஸில் வந்து அதிகம் ஒர்க் பண்ணுறோம்.
ம் ஆ
பழங்கள் மெயினாக பட்டர் ஃப்ரூட்டு, அப்புறம் வந்து ஆரஞ்சு.
இது அப்படியே ஒவ்வொன்றா சொல்லுங்க சார். இது ஆ ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பழம், ஓகேங்களா, கரம்பழம்னு சொல்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும்.
இது தமிழ் நம்ம சைடில் ஸ்டார் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க தானே சார்?
ஸ்டார் ஃப்ரூட் அந்த இது வந்து இங்கிலீஷ் நேம்.
ஓகே.
இது வந்து நட்சத்திர பழம்னு சொல்லுவாங்க தமிழில், ஓகேங்களா.
ஆ அது நேம். ஆ ஓகே சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருக்கும் ஆக்சுவலாக.
புரியுது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கலெக்ஷன், ரொம்ப இனிப்பாக இருக்கும். இது அப்படியே சாப்பிடலாம்.
மற்ற பழத்துக்கும் உங்களுடைய ஆராய்ச்சி பழத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட் வரும் சார்?
இது நார்மலாக ஸ்டார் ஃப்ரூட் எப்பவுமே புளிப்பாக தான் இருக்கும், ஓகேங்களா.
ஆ சரி சார்.
அது வந்து பார்த்தீங்கன்னா வேறு விட்டமின் சி அதிகமாக இருக்குன்னா அது யூஸ் பண்ணுறோம்.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே டேரெக்டாக சாப்பிடலாம். அது வந்து ப்ராசஸ் பண்ணி தான் சாப்பிட முடியும், ஓகேங்களா. அது ஒன்று.
ஆ சரி சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வெல்வெட் ஆப்பிள் சொல்றது.
ஆ ஆ
இது ஸ்வீட்டாக இருக்கும். மேலே ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா வெல்வெட் ஸ்கின் மாதிரி அதிகம் தெரியும் உங்களுக்கு தொட்டு பார்த்தேன்.
ஆ சரி சார்.
அது இது வந்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூர்க் ஆரஞ்சு. நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வர்றது பார்த்தீங்கன்னா நாக்பூர் ஆரஞ்சு வரும்.
பியூரா?
இது வந்து பார்த்தீங்கன்னா குடகுல வர்றது கூர்க் ஆரஞ்சு.
ஆமாம் சார். ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டும் மற்ற புளியும் வந்து மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். அதனால இது வந்து சிறப்பாக வந்து இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நாங்கள் அங்கே ஒர்க் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் ஃப்ரூட்டு, வெண்ணெய் பழம்னு சொல்லுவோம்.
ஆ
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய் ஃபேட் கன் வந்து அதிகமாக இருக்கும், 20%. இதில் ஃபேட் அதிகமாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இது இதயத்துக்கு வந்து ரொம்ப நல்லது.
ஆ
அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லுவோம். அது வந்து இது அதிகமாக இருக்கும், ஓகேங்களா.
ஆ ஓகே.
அதனால வந்து இதை ஜாஸ்தி இப்போ வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அதிகம். இதில் வந்து 2 வெரைட்டி நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று அர்கோ சுப்ரீம்னு சொல்லிட்டு, அது வந்து ஹை ஈல்டிங் வெரைட்டி.
ஆ சரி சார்.
அந்த இது கிராஃப்டட் பிளான்ட் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துலேருந்து 3 வருஷத்துல வந்து பிளான்ட் ஸ்டார்ட் ஆகும், ஃப்ரூட்டிங் ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் பழத்துக்கு வந்துருக்குங்க.
ஒரு பிளான்ல வந்து 100லேருந்து 120 கிலோ வரைக்கும் உங்களுக்கு வந்து மகசூல் கிடைக்கும். அந்த 7 வருஷம் 50லேருந்து 100 வரைக்கும் ஃபார்ம் கேட் ப்ரைஸ் ஃபார்ம்லேயே போவோம்.
மகசூல் பண்ணலாம் சார். ரேட் எந்த மாதிரி போகும் சார் அது? ஆ
நீங்கள் வெளியே இப்போ சிட்டிக்கெலாம் வந்து இது பண்ணீங்கன்னா 100லேருந்து 150 வரைக்கும் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுவோம்.
சப்போட்டா எந்த வெரைட்டி பாதி?
இது வந்து மம்மோத் சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி வரும் ஒரு ஃப்ரூட், ஓகேங்களா.
நல்லா இருக்கு சார். பயங்கர பெரிய சைஸாக இருக்கு.
ஸ்வீட்டாகவும் இருக்கும்.
ஆ சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்குமா சார்?
ஈல்டும் அதே மாதிரி சுகர் பண்ணி நார்மல் சப்போட்டா எவ்வளோ இருக்கும் அதே மாதிரி தான்.
சுகர் பேஷண்ட்டெல்லாம் சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
நார்மலாக? ஆ
ரொம்ப நார்மலாக சப்போட்டா எவ்வளோ இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும்.
ஆ
இது டேஸ்ட்டு. இது வந்து கிரிக்கெட் பால், உங்களுக்கு தெரியும் கிரிக்கெட் பால் சப்போட்டா.
ஆ நார்மலா.
அதுமாதிரி இது வந்து சிங்கப்பூர் லாங்னு சொல்லிட்டு இது ஒரு வெரைட்டி. இது ஸ்வீட் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தோட கம்பேர் பண்ணும்போது இது ஸ்வீட் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா.
ஆ சரி.
இது வந்து எக் ஃப்ரூட் முட்டை பழம்னு சொல்கிறது.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா கரோட்டினாய்ட் எல்லோ கலர் கண்ணுக்குலாம் ரொம்ப நல்லது, ஓகேங்களா.
ஆ
அது மாதிரி ஸ்டார்ச் அதிகமாக இருக்கும்.
சிட்ரஸ் குரூப்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
புளி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா சவர் ஆரஞ்சு இருக்குது, புளிப்பு இருக்குது, இனிப்பு, அது அந்த மாதிரி.
ஆ
மெயினாக பார்த்தீங்கன்னா பிக்கிள் பர்பஸ், ஊறுகாய் போடுறது பர்பஸ், அது ஜூஸு, அதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறோம்.
ஆ சரி சார்.
அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மண பழம்னு சொல்லுவாங்க.
ஆ, நம்ம பக்கம் தமிழ்ல முள்ளு சீத்தா.
லக்ஷ்மண பழம், முள்ளு சீத்தாப்பழம், முள்ளு சீத்தாப்பழம் சொல்லுவாங்க.
ஆ சரி.
இது வந்து மெயினாக பார்த்து யூஸ் பண்ணுறது வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட்காக வந்து அதிகம் யூஸ் பண்ணுவாங்க.
ஆ
ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி இருக்குது. லீஃப் எக்ஸ்ட்ராக்ட் அதெல்லாம் வந்து சாப்பிடுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ராம் பழம்.
ஆ
இதெல்லாம் டிஃப்ரெண்ட் வந்து ஆரஞ்சு குரூப்.
ஆ
ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சவர் ஆரஞ்சு. நம்ம இது பண்ணுறதுல ஊறுகாய் போடுவோம், நார்த்தங்காய் ஊறுகாய், அது அதே தான் இது.
நார்த்தங்காயின்னு சொல்லுவாங்க.
இது வந்து ஜஸ்ட் வந்து ஆர்னமெண்டல் பிளான்ட், சின்ன பிளான்டாக இருக்கும். அதுலேயே ஃபுல் ஃப்ரூட்டு மட்டும் தான் இருக்கும், இலை கம்மியாக தான் இருக்கும்.
ஃபுல்லாக வரும். ஆ
அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்.
செடி வந்து பெரிய சைஸாக வளருமா சார்?
செடி இல்லை, சின்ன சைஸ் தான் இருக்கும்.
சின்ன சார்? அதுக்கு மிச்சம் வளராது.
அது கொஞ்சம் பாட்டிலே வளர்த்து வீட்டுக்கு முன்னாடி வச்சு கலர்ஃபுல்லாக வச்சுப்பாங்க. அதுக்கோசரம் அது புளிப்பாக தான் இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்கும் சாப்பிடும்போது. புளிப்பு. ஆ
ஆனால் ஃபுல் ஃப்ரூட்டாக இருக்கனால ஃபுல்லாக கவர் ஆகும்.
ஆ ஆ சரி.
இது வந்து கிரேப் ஃப்ரூட்டு. இது சிட்ரஸ் குரூப்பில் தான் வரும். இப்போ நம்ம பொம்மலை தெரியுமா உங்களுக்கு? பொம்மலைன்னு சொல்லுவோம்ல, அது பிக் சைஸ் வரும்.
ம்
அதுவும் ஸ்வீட் ஆரஞ்சு மிக்ஸ் பண்ணி இது ஹைப்ரிட்.
ஆ
ஓகேங்களா? இது மெயினாக பார்த்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் பர்பஸ்க்கு அதுக்கு தான் யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா? சாறு இருக்கிறது. இது வந்து ரங்பூர் லைம். இது மெயினாக எதுக்குன்னா ரூட் ஸ்டாக்கு, கீழே கசி கட்டத்துக்கு வந்து நம்ம ரூட் ஸ்டாக் யூஸ் பண்ணோம்னா மேஸ்ட்டு இப்போ ஆரஞ்சுக்கு எல்லாத்துக்குமே இதான் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ஆ ம்
ஓகேங்களா? மெயின் இதெல்லாம் வந்து மொத்தம் லெமன், ஜீரோக்க லெமன், சீட்லெஸ் லைமு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற லைம் வந்து.
ஃபுல்லாகவே.
இதெல்லாம் வந்து ஃபாரின் வெரைட்டிஸ், செவலி லெமன், இத்தாலியன் லெமன், இதெல்லாம் மெயினாக இப்போ வந்து பிக்கல் பர்பஸ் தான் யூஸ் பண்ணுறது, ஊறுகாய் பண்ணுறது.
ம் ஆ
இது அதே தான்.
Okay sir. இது வந்து மலை பிரதேசம் மட்டுமா வருமா, நார்மலாக இருக்கிற?
இல்லை, நார்மல் பிளைனில் வரும். மெயினாக கூர்க் ஆரஞ்செல்லாம் வந்து அந்த மலை பிரதேசம் வரும். பட்டர் ஃப்ரூட் வந்து எல்லா இடத்துலையும் வரும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்ல வந்து நார்மலாக பிளைன்லேயும் வரும்.
ஓகே சார். நார்மலாக நீங்கள் செடி மட்டும் தான் சேல்ஸா, பழம் மட்டுமா?
பிளைன்லேயும் வரும். இல்லை, செடிஸ் தான் சேர்க்கணும். பழம் வந்து ஒன்லி டிஸ்பிளே மட்டும்.
இப்போ தெரிஞ்சவங்க உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் பண்ணீங்களா, அனுப்பிடுவீங்களா சார்? கொரியர் அனுப்புவீங்களா?
கொரியர்லாம் அனுப்ப மாட்டாங்க, அங்கேயே வந்து வந்து கலெக்ட் பண்ணணும். ஏற்கனவே பல்க், அது ரிமோட் ஏரியாவில் இருக்குது. பல்காக வந்து யாராவது புக் பண்ணி வந்து வாங்கிட்டு போவாங்க, அவ்வளோ.
சரி சார். உங்கள் ஸ்டாலில் செடிக்கு போடுவீங்களா சார்?
இல்லை, நம்ம நர்சரி, எங்கள் ஐஹெச்ஆர் நர்சரியில எல்லாமே கொடுக்குறோம்.
சரிங்க சார். உங்கள் கான்டாக்ட் நம்பர் ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள் சார்.
7795053621 நான் நம்பர் Contact பண்ணேன்.
சரி சார், ரொம்ப thanks sir.